Thamilagavetrikalagam பாடலை பார்க்க அடம்பிடிக்கும் சுட்டி குழந்தை. தளபதி விஜய்க்கு உலகமெங்கும் ரசிகர்கள் இருப்பது அனைவரும் அறிந்ததே. அதிலும் குழந்தை ரசிகர்கள் தளபதி விஜய்க்கு தான் அதிகமாக உள்ளனர். குறிப்பாக மூன்று மாதத்திலிருந்தே குழந்தைகள் தளபதி விஜயின் பாடல்களுக்கு உற்சாகமாக கைகளை அசைப்பது போன்ற செய்திகள் இணையதளங்களில் அதிகமாக உலா வந்து கொண்டேதான் இருக்கின்றன. தற்போது விஜயின் பாடலை போட சொல்லி அடம்பிடிக்கும் குழந்தையின் வீடியோ ஒன்று இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. ரெண்டு வயதே ஆன சுட்டி குழந்தை ஒன்று தாய் யூடியூபில் பாடல்களை தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கும் போது தமிழக வெற்றி கழக கொடிப்பாடல் அதில் வரவே அந்த குழந்தை எனக்கு அந்த பாடல்தான் வேண்டும் என்று அடம் பிடித்தது. உடனே அந்த தாயும் அந்த பாடலை ஆன் செய்யவே அந்த குழந்தை சிரித்துக்கொண்டே உற்சாகமாய் அந்த பாடலை நடனமாடி ரசித்துக் கொண்டிருந்தது. சிறு குழந்தைகளை கூட thalapathivijay அவர்கள் தனது ரசிகர்களாக மாற்றியுள்ளார். இந்த திறமையானது தமிழ் சினிமாவை பொறுத்தவரை அவருக்கு மட்டுமே உள்ளது. அவரது திறமையான நடனத்தினாலும் கியூட்டான சிரிப்பினாலும் நல்ல குணத்தினாலும் தான் சிறு குழந்தைகள் முதல் வயதானவர்கள் என அனைத்து தரப்பினருமே தளபதி விஜய்க்கு ரசிகர்களாக உள்ளனர்.